அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், மது அருந்துவதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனெனில் அது அனைத்து வகையான பாவங்களுக்கும் தாயாகும். அல்லாஹுவின் மீது சத்தியமாக இறை நம்பிக்கையும் மது அருந்துவதும் ஒரு மனிதனிடத்தில் ஒருபோதும் ஒன்று சேராது, இரண்டில் ஒன்றை மற்றொன்று அகற்றிவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிரந்தரமாக மது அருந்திய நிலையில் மரணிப்பவன் சிலை போன்று எழுப்பப்படுவான் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மதுவினால் எவ்வளவு உலகத்துடைய கெடுதியும் உண்டு, நாளை மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டு. சிறிய நேர இன்பத்திற்காக வேண்டி ஈருலகத்தையும் வீணாக்குகிற முஃமின்களாக முஸ்லிம்களாக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மது அருந்தி போதையில் திளைத்தவனின் 40 நாட் தொழுகை ஏற்கப்படாது. அவன் அதே நிலையில் மரணித்தால் நரகில் நுழைவான். அவன் தௌபா செய்தால் அல்லாஹ் அவனை மன்னிக்குகிறான். அதன் பிறகும் மதுபோதையில் திளைத்தால் 40 நாட்கள் தொழுகை ஏற்கப்படாது. அவன் மரணித்தால் நரகத்தில் புகுவான். அவன் தௌபா செய்தால் அல்லாஹ் அவனை மன்னிக்குகிறான். அதன் பிறகும் அவன் அந்த இழிவான அந்த செயலை தொடர்வானானால் அவனுக்கு மறுமையில் நரகவாதிகளுடைய சீலை அல்லாஹ் குடிக்க வைப்பான் என்பது அல்லாஹ் கூறிய ஒரு விஷயத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது நபியின் தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நரகத்துடைய சீல் எப்படி இருக்கும் என்றால் எப்படி இருக்கும் என்று கேட்குகிறார்கள். அதற்கு நபி அவர்கள், அது நரகவாசிகளின் சீல் சலமாகும். அவர்களுடைய உடலிலிருந்து வடிந்து வருகிற அந்த சீல் சலத்தை மது நிலையிலே ஒருவன் அப்படியே அதே பழக்கத்தோடு தொடர்ந்து தௌபா இல்லாமல் மரணித்து விட்டால் மறுமையில் முடிவில்லாத நரகத்தில் அவன் பெரும் வேதனை செய்யப்படுகிறான். இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், எவ்வளவு அந்த மதுவுடைய கெடுதியை உணர்த்துகிற ஹதீஸ் என்றால், மது அருந்துபவன் நோயுற்றால் அவரை நலம் விசாரிக்க செல்லாதீர்கள் என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இன்றைய சர்வசாதாரணமாக ஆகிவிட்ட மது பழக்கம் இந்த சமூகத்தில் வாலிபர்களிடத்திலிருந்து வயோதிகர்கள் முதல் கொண்டு பெண்கள் முதல் கொண்டு அந்த மது எல்லா இடங்களிலும் தலைவிரித்து ஆடுகிற கொடூரம் சமீபத்தில் ஓரிரு நாளுக்கு முன்னால் நாம் கேள்விப்பட்ட செய்திகள், கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட அந்த சம்பவம், ஒரே குடும்பத்திலே எத்தனையோ நபர்கள் இறந்து விட்டார்கள், ஒரே தெருவை சார்ந்தவர்கள் இறந்து விட்டார்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்த கணவனும் மனைவியும் இறந்து விட்டார்கள். அந்த குழந்தைகளுடைய நிலை எப்படி இருக்கும்? மதுவினால் உலகத்திலே பொருளாதாரத்துடைய பின்னடைவு, உடலில் ஏற்படுகிற பல பிரச்சனைகள், கேவலம், சமூகத்தில் கேவலம், வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மறுமையில் மிகப்பெரிய ஒரு இழிநிலை ஏற்படும். எனவே எந்த காலத்திலும் மதுவை பக்கம் நெருங்கக்கூடாது. நம் குடும்பத்திலோ நம்முடைய நண்பர்களிலோ யாராவது மதுவுக்கு அடிமையானவர்களாக இருந்தால் அவர்களை அந்த மது பழக்கத்தில் இருந்து மீட்டெடுக்க பெரிய முயற்சி செய்ய வேண்டும். இது காலத்துடைய கட்டாயம்.